நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மகேஷும் மாயாவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ரேவதியோட நம்பிக்கையை தான் சம்பாதிக்கணும். ஏன்னா அவங்க அம்மாவே சொன்னாலும் ரேவதி வந்துட்டு இல்லை நான் மகேஷை தான் கட்டுவேன் அப்படின்ற நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்து நிறுத்தணும். அந்த அளவுக்கு நம்ம அவள் மனசில் ஸ்ட்ராங்காக இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் அவள் அம்மாவை மீறி அவள் முடிவெடுப்பாளா அப்படின்னு சொல்ல, ஐயோ அறிவில்லாத மாதிரி பேசாத மகேஷ், அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது நம்ம பேசி ரேவதியோட மனசை மாற்றணும்னு. இரு, அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நான் போய் ரேவதியை பார்த்து பேசிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் நில்லு, என்னத்தை பேச போகிற அப்படின்னு சொன்னதுமே நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு கிளம்புறாங்க. ரேவதி வந்துட்டு ரூமில் இருக்காங்க. ரேவதி வரலாமா அப்படின்னு சொல்ல, ஆ வாங்க அப்படின்னு சொன்னதுமே மாயா வந்துட்டு சோகமாக ஃபேஸ் வச்சுட்டு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி அழுகிற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சக்கா, நீங்கள் எதுக்கு இப்படி நின்றுட்டு இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு மனசே சரி கிடையாது, என்னடா இது வாழ்க்கை வாழ்கிறோம்னு இருக்கா அப்படி இப்படின்னு வந்துட்டு மாயா ஓவராக வந்துட்டு பில்டப் கொடுக்குறாங்க. உடனே வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா, எதுனாலும் சொல்லுங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே, நாங்கள் இந்த மண்டபத்தை விட்டு போக போகிறோம், நானும் மகேஷும், நாங்கள் போய் கண்காணாத இடத்துல என்னதாவது ஒன்று பண்ணியாவது நாங்கள் வாழ்ந்துக்கிறோம், உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கையிலலாம் இனி நாங்கள் தலையிட மாட்டோம், நீங்கள் பெரிய பணக்காரங்க, நாங்கள் வசதி வாய்ப்பு இல்லாதவங்க தான், அதனால் எங்களுக்கும் உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்ல, ஐயோ என்னக்கா ஆச்சு, இப்போ ஏன் தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, விடிஞ்சா கல்யாணம், அதை விட்டுட்டு ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, யாராவது ஏதாவது சொன்னாங்களா, தைரியமாக என்கிட்ட சொல்லுங்கள், நான் அம்மா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, இது எல்லாத்துக்கும் காரணமே உங்கள் வீட்டு டிரைவரால் தான், அவனால தான் நான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னது ராஜாவா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் அவனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவனால தான் நாங்கள் இந்த மண்டபத்தை விட்டு போகிற அளவுக்கு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, ராஜா அப்படி என்ன பண்ணா, அவள் வந்துட்டு நமக்கு நல்லதானே பண்ணியிருக்கா, என்னை மகேஷை சேர்த்து வைக்கிறதுக்கு காரணமாக இருந்ததே ராஜா தான், நீங்கள் அவனை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. ஐயோ ரேவதி, நான் சொல்கிறதே உனக்கு புரிய மாட்டேங்குது, அந்த ராஜா வந்துட்டு மோசமான ஆள், அவன் ஒன்றும் நல்லவன் கிடையாது, உங்கள் எல்லாம் முன்னாடி நல்லவன் மாதிரி நடிக்கிறான், நாளைக்கே வந்துட்டு ஒரு வேளை உங்கள் அம்மா மகேஷ் அந்த இடத்துல இல்லாமல் போய் அந்த ராஜா வந்துட்டு தாலி கட்ட சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏன்னா அவன் அந்த அளவுக்கு உங்கள் எல்லாரையும் வந்துட்டு நம்பி ஏமாற்றி வச்சுருக்கான், அவன் ஊருக்குள்ளே என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் தெரியுமா, அங்கங்கே ஏன் காதுபடவே இதெல்லாம் பேசுகிறாங்க, நானும் மகேஷ் வந்துட்டு தப்பான உறவில் இருக்கமா, அதனால நான் வந்துட்டு கர்ப்பமாயிட்டேனா, அந்த கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கு தான் நான் மல்லிகா டாக்டர்கிட்ட போனேனா, அந்த மல்லிகா டாக்டரையே ஏன் தெரியுமா ஃபஸ்ட்டு நம்மளை மீட் பண்ண வச்சான் அப்படின்னு சொல்ல, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி கேட்குறாங்க. நான் மல்லிகா டாக்டர்கிட்ட தான் கர்ப்பத்தை கலைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயால் பொய் சொல்ல வச்சுருக்கான், அவங்களே பிரெயின் வாஷ் பண்ண வச்சுருக்கான், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சொல்ல வச்சுருக்கான், எல்லாருமே எங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறது வந்துட்டு உண்மையாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்படி இருக்கும்போது டாக்டரையே உங்களை தெரியலன்னு சொல்லிட்டு பொய் சொல்லணும், உங்களை தெரியலன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அவங்க கடைசி நேரத்துக்குள்ளே அப்படி முடிவெடுத்திருக்கலாம், அவங்க என்ன முடிவெடுத்தாங்க பேசுகிறாங்க, இல்லைன்னா அந்த ராஜா அவங்ககிட்ட என்ன பேசி வச்சிருக்கா என்ன ஏதுன்னு உனக்கு ஒன்றுமே தெரியல, ஆனால் அவன் ஏதோ கண்டிப்பாக பிளான் பண்ணுறான், மகேஷை கடத்தி ஒரு இடத்துல அடைச்சி வச்சுட்டு கண்டிப்பாக உன் கழுத்தில் தாலி கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது நடக்குதா இல்லையான்னு பாரு. அதுக்குள்ளே நாங்களே இந்த மண்டபத்தை விட்டு போய்க்கிறோம், நாங்கள் எதுக்கு அசிங்கப்படணும்? ரேவதி நீ சந்தோஷமா இரு, அவ்வளோதான். நாங்கள் பணங்காசு இல்லாதவங்க, நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல, ஐயோ அக்கா கொஞ்சம் அமைதியாக இருங்க, என் கழுத்தில் யார் தாலி கட்டணும்னு நான் தான் முடிவெடுக்கணும், அது எங்கள் அம்மாவோ இல்லை இந்த டிரைவரோ முடிவெடுக்க முடியாது. நீங்கள் அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, என் கழுத்தில் தாலி கட்ட போடுறது மகேஷ் தான் அப்படின்னு சொல்ல, நீ என்னதான் ஆயிரம் சொன்னாலும் எனக்கு இன்னும் பயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நம்புங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறதா நடக்கும் அப்படின்றாங்க. இங்கே பாரு ரேவதி, நீ சொன்ன அந்த வார்த்தையில் நம்பிக்கை வச்சு நான் இப்போ இந்த இடத்த விட்டு போகிறேன், உன் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நாளை காலையில் கல்யாணம் நடக்கும், நான் போகிறேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ரேவதி வந்துட்டு என்ன இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு யோசனையில் இருக்க எங்கிட்டு கதவுக்கு பின்னாடி நின்று மாயா நக்கலாக சிரிக்கிறாங்க ரேவதியை பார்த்து. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.